புதுக்கோட்டை மாவட்டம் ஒடுக்காடு பஞ்சாயத்துக்குட்பட்ட வேங்கைவயல் கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டதாக கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி பரபரப்பு புகார் எழுந்தது.
உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாள் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஓடக்குடி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வேங்கைவயல் கிராமத்தில் வந்து மனிதன் குடிக்கிற தண்ணீர், அந்த தண்ணி தொட்டியில் வந்து மனிதனுடைய மலம் கலக்கப்பட்டதாக வந்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனால் வந்து அரசு தலைகுனிய வேண்டிய ஒரு காலச்சூழல் உருவானது. என்னடா ஒரு கடந்து வந்த பாதைகளில் தொல்லியல் துறை இயக்குநர்கள் நடன காசிநாதன், ஐயா நாகசாமி இவர்கள்லாம் வந்து 14ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த மண்ணின் பூர்வகுடிகள் மூவேந்தர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகுதான் இந்த ஏற்றத்தாழ்வுகள், இந்த வர்ணாசிரமம், இதெல்லாம் வந்து இந்த தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை இதெல்லாம் வந்து அரங்கேற்றப்பட்டதாகவும் கல்வெட்டுகளில் பதிவு இருப்பதாக வந்து சொல்லப்படுறாங்க. அதற்கு முன்பாக இல்லை அப்படிங்கிறது அவங்களோட ஆய்வறிக்கை இருக்குது. அப்போ அந்த குடிமரபியல் அழிந்த பிறகுதான் இது போன்ற ஒரு சாபக்கேடுகள் உருவானதாக அவருடைய கூற்று ஒரு பக்கம் இருக்குது. அப்போ இதை வந்து தொடர்ந்து ஒரு பக்கம் இந்த நிலத்தில் ஒரு ஒடுக்குமுறை, தீண்டாமை ஒரு பக்கம் இல்லைன்னு சொல்ல முடியாது, அது இன்னும் இருக்குது. பெரும்பான்மையாக மாறிடுச்சு. இன்னைக்கு இருக்க அறிவியல் தளம், இளைஞர்களுடைய கல்வி முன்னேற்றம், வலைதளம், இதெல்லாம் வந்து இன்னைக்கு சாதி மதம் கடந்து மனிதன் மனிதனாக வாழணுங்கிற ஒரு பார்வையும் வந்து எல்லாருடைய சமூகத்திலையும் இந்த இடத்துல வந்து அது கோலைச்சு நிற்கிது. அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ இது போன்ற கொடுமைகளை வந்து என்ன செய்வோம் அப்படின்னு பார்க்கையில வந்து மனித உரிமை அமைப்புகள், கம்யூனிஸ்டுகள், திராவிட அமைப்புகள், இவங்க எல்லாருமே வந்து களத்தில் நின்று போராடுறாங்க. இதை வந்து எல்லாம் தடுத்து நிறுத்தணும், இது எவ்வளோ பெரிய அவமானம், மண்ணுக்கான அவமானமாக எடுத்து எல்லாருமே நின்னாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ இது வந்து அரசுக்கு பெரும் சவாலாக இருந்தது.
தலைகுனிவாகவும் இருந்துச்சு. அப்போ வந்து சிபிசிஐடி காவலர்கள் வந்து தொடர்ந்து 737 நாட்களுக்கு பிறகு இன்னைக்கு ஒரு அறிக்கை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க நேற்று. அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா 339 பேரிடம் வந்து விசாரணை செய்யப்பட்டதாகவும் 51 பேருக்கு மேலே வந்து மரபணு ஆய்வுகள் செய்யப்பட்டு 5 பேரிடம் குரல் மாதிரி ஆய்வுகள் மூலம் வந்து உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை கண்டறிந்ததாகவும் ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுல யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துங்க, அந்த ஊர்ல அந்த பட்டியல் வகுப்பை சேர்ந்த வேங்கைவயல் கிராமத்தை சேர்ந்த 3 நபர்கள். ஒன்று ஆயுதப்படை காவலராக இருக்கக்கூடிய முரளிராஜ், முத்துகிருஷ்ணன், சுதர்சன். இந்த 3 நபர்களால் இது வந்து அரங்கேற்றப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அப்ப சிபிசிஐடி காவலர்களுடைய ஆய்வறிக்கை அவர்களுடைய அறிக்கையின்படி பார்க்கும் பொழுது அந்த ஓடக்காடு பஞ்சாயத்தினுடைய தலைவி பத்மா அவர்கள் தான் தலைவியா இருக்கிறாங்க. அவருடைய கணவர் முத்தையா. அப்ப அனுதினமும் வந்து மக்களுக்கு தண்ணீர் தேவைப்படுது. அந்த குடிநீர் தொட்டிலிருந்து தண்ணீரை திறந்து விடுற வேலையை வந்து சண்முகம் என்ற நபர் வந்து பார்க்கிறாரு. இல்லை அவங்க பஞ்சாயத்து போட அவருக்குள்ள உள்ள முரண்பாடுல வந்து அவர் வேலையை விட்டு தூக்கப்படுறாரு. இதற்கு பழி வாங்குறதுக்கு அந்த பஞ்சாயத்தை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த கேவலங்கெட்ட ஒரு ஈனத்தனமான ஒரு அசிங்கமான இந்த வேலையை வந்து அரங்கேற்றப்பட்டிருக்கு. இந்த 3 நபர்களால் அரங்கேற்றப்பட்டிருக்கு. இதுல எப்பவும் போல காவல்துறைக்கு எழுதப்படாத சட்டம் ஒன்று இருக்கு. 2 தரப்புல மோதுறானா, இவன் யாரு இவன் யாரு, இவன் என்ன சாதி அவன் என்ன சாதின்னு பார்ப்பான். காவல்துறை பார்த்தவொடனே அப்படியா, ஒரு ஆள் எஸ்சி ஒரு ஆள் பிசி, ஒருத்தன் தாழ்த்தப்பட்டவன் ஒருத்தன் பிதுக்கப்பட்டவன் ஒருத்தன் உயர்த்தப்பட்டவன், இவங்களுக்குள்ள வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீ சொன்னாலும் சரி சொல்லலாலும் சரி அந்த சட்டம் தன்னால் பாஞ்சிரும். அப்போ அது போன்ற கொடுமைகள் வந்து நடக்கும். அப்போ இதில் வந்து இந்த மண்ணுக்கான சாபக்கேடு, இந்த ஈனத்தனமான செயல்கள்லாம் வந்து ஏன் இந்த வலைதள காலங்களில் இந்த அறிவியல் காலங்களில் வந்து தொடருது அப்படிங்கிறது ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்குது. அப்போ இந்த ஆளும் அரசு இந்த திராவிட கட்சிகளுக்கு இந்த நாற்காலிகள் அவர்கள் அமர்ந்து அரசாட்சி செய்கிறாங்க. இதில் 4 கால்கள் இருக்கு. இந்த அரசை தூக்கி நிப்பாற்ற 4 கால். ஒன்று பகுத்தறிவு, சுயமரியாதை, அப்படி இல்லாததெல்லாம் பேசி திராவிட நாடு திராவிட மொழி இதெல்லாம் ஒரு நாற்காலியில் இது ஒரு கால். மற்றொரு கால் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர், கிறிஸ்தவர், முஸ்லீம் நாங்கள்லாம் வந்து ஒரு காலாக நிற்கிறோம். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா பிதுக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம், வஞ்சிக்கப்பட்டோம், அத்தது ஆகாதது, நத்தம், புறம்போக்கு இதெல்லாம் சேர்த்து தலித்தியம் நாங்கள் ஒரு கால். மூணாவது பார்த்தீங்கன்னா எல்லா சமூகத்திலையும் எல்லா சாதிகளும் ஒரு தலைவனை உருவாக்கி அது ஒவ்வொரு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு குடியில் 4 4 பேர் 5 பேர் போய் இந்த திராவிட செம்புகளை தூக்கி நிப்பாட்டி இவங்க ஒரு காலாக இவங்க 4 பேர் தான், இவங்க தான். அப்போ இவங்களோட தத்துவம்லாம் பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு, சுயமரியாதை என்பது வந்து பார்த்துட்டீங்கன்னா 70 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் கோலோச்சிய இந்த திராவிட கட்சிகள் ஒரு தொகுதி, ஒரு பொது தொகுதியில் கூட வந்து இந்த பட்டியல் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒருவரை நிறுத்தி அவர்களை வெற்றியடைய செய்ய முடியாது. அவங்களும் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து இரு பக்கமும் எப்பயுமே பதட்டமான சூழ்நிலையை வச்சிருக்கணும் அப்படிங்கிறத அவங்க விரும்புவாங்க. அப்போ இதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த பட்டியல் வகுப்புல இருக்க வந்து போஸ்ட் விட்ட, கொடி பிடிக்க, கோஷம் போட, இவனுக்கு எல்லா வேலையும் பார்க்கற, இந்த அல்லக்கை வேலையை பார்க்குறவனை மட்டும் வச்சுக்கிறேன். அதுவும் வந்து இந்த தனி தொகுதியில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இவன் சொன்ன மண்டையாட்டுவான்ல, ஒரு புள்ள பூச்சியை உட்கார வச்சுக்கிடுவாங்க. அவன் பாவம் ஒன்றுமே செய்ய முடியாது. அவனுக்கு பெரிய விருது மாதிரி, பெரிய தலைக்கவசம் மாட்டின மாதிரி. அவர் ஐயா என்ன சொல்கிறாரோ அதைத்தான் கேட்பார். அவர் சொல்கிற இடத்துல கையெழுத்து போட்டு போயிட்டே இருப்பார். அவன் தனிச்சு சுயமாக இந்த மக்களுக்காக ஒரு முடிவு கூட எடுக்க முடியாது. ஒரு கவுன்சிலர் கூட அப்படி யாரும் இல்லைன்னா பார்த்துக்குங்களேன். அப்புறம் சட்டமன்றம் பாராளுமன்றம்லாம் உறுப்பினர்கள் எப்படி இருப்பான்னு பார்த்துக்குங்க. இவனுக்கு மண்டையாட்டுறவனா தூக்கி உள்ள உட்கார வச்சிருக்கான். இவன் இதுதான் இவனுடைய சுயமரியாதை. பட்டியல் பிரிவில் உள்ள நாயை விட கேவலமான ஒரு சொறி நாய் மாதிரி தான் இருக்கணும். வீட்டில் வாசல்ல ரெட்டி போட்டிருக்க நாய்கள் மாதிரி அவன் என்ன சொல்லணுமோ அதை போட்டு அந்த கையெழுத்தை போட்டு இவன் பேசக்கூட முடியாது சட்டமன்றத்தில். அவன் தலைமையில தான் கேட்கணும். அவ்வளவு பெரிய உதுத்த மானங்கட்ட பொழப்புதான் இந்த தனி தொகுதிங்கிறது. அது இப்படித்தான் போகுது. இவனும் கேட்க மாட்டான். அப்ப இவனும் பக்குவமா பாத்துக்கிறோம். இந்த திராவிட அரசுகளும் பக்குவமா பாத்துக்கிறேன். இவன் மேலோங்கி வந்துடக்கூடாது, அரசியல் அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது. இவன் கேள்வியெல்லாம் கேட்டானா அந்த திராவிட கட்சியில அவன் கிளை செயலாளர் கூட வாங்க முடியாது. அப்படியா இருக்கிற வட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், மாவட்ட பொருளாளர், மாநில பொறுப்பாளர்களுக்கு செம்படிச்சு கூழ கும்பிடு போடுறவன், கேட்கிறவன், எதிர்த்து பேசாதவனாத்தே வந்து அந்த இப்ப அந்த இருக்கிற அமைப்புகள்லாம் இது போன்ற அவங்களோட கட்சிகளோட நிலைப்பாடை தொடர்ந்து விமர்சிப்பதனால வந்து துணை இன இப்படி நொண்டி பொறுப்புகளை போட்டு அப்படியே உட்கார வச்சிருக்கிறேன். இதுதான் ஒரு பக்கம் உங்களோட நிலை. அப்ப இந்த அரசு எப்பவுமே வந்து அதிகாரத்துல உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சுயமரியாதை அப்படின்னா எல்லாரும் வந்து சமமாயிருவோம்ல, அதுல இருக்கக்கூடாது. அதனாலதான் திராவிடத்தோட கத்துக்குட்டி இந்த தலித்தியம் அவனை அப்படியே வளர்த்தெடுப்பாங்க. நாங்கள் பிதுக்கப்பட்டோர், நாங்கள் வஞ்சிக்கப்பட்டோர், நாங்கள் ஊனமுற்றோர், நாங்கள் வந்து செயலிழந்தப்பட்டோர், இப்படி தொடர்ந்து எதாவது சொல்லி பிரச்சனைகளை அப்படியே ஒரு இடத்துல பிரச்சனை ஆச்சு, அதை ஊதி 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 பிரச்சனைகளை உருவாக்கி காலம் பூரா பிதுக்கப்பட்டோம், வஞ்சிக்கப்பட்டோம், அடக்கப்பட்டோம், ஒடுக்கப்பட்டோம், எங்களுக்கு சம உரிமை இல்லை, எங்களுக்கு நிலம் வேணும், தாட்கோ வீடு வேணும், ஓட்டு வீடு வேணும், அந்த மாடு வேணும், ஆடு வேணும், இலவசம் வேணும், கோழி வேணும், முட்டை வேணும், கௌதாரி வேணும், இப்படியே இவங்க ஒரு பக்கம் ஓதிக்கிட்டே தான் இருப்பான், ஓதிக்கிட்டே தான் இருப்பான். ஒன்றுக்கு மொத்தம் வேங்கைவயல் பிரச்சனை, இது எவ்வளவு தூரத்துக்கு பேசி பிரச்சனை ஆக்குறாங்கிறத பாருங்க. அண்ணன் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூட இது திராவிட கட்சிகள் தலித்துகளுக்கு எதிரானது இல்லைங்கிறாரு. எவ்வளவு பக்குவமா சில வேலைகளை பார்க்குறாங்கன்னு பாருங்க. எத்தனையோ ஒடுக்குமுறைகள் இருக்கு, தொடர்ந்து பேசிட்டே போனா.
அதனால அவங்க யார் தலித்தியம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்க வந்து திராவிட கட்சிகளுக்கு எப்பயுமே இது ரெண்டும் வந்து கழுத விட்டில முன் விட்ட என்ன பின் விட்ட ரெண்டுமே ஒண்ணுதான். இவங்களும் பகுத்தறிவு பேசுவான், அவனும் பகுத்தறிவு பேசுவான். அங்கே ஒடுக்கப்பட்ட பிதுக்கப்பட்டோம்னு ரெண்டுமே பேசுவோம். இது வந்து இது ஆகாது. நான் என்ன சொல்றேன், இந்த தலித்திய அமைப்புகள் இந்த மண்ணில் அகற்றப்பட வேண்டும். அன்பான உறவுகள், அன்பிற்குரிய உறவுகள், அது வந்து பிசி பட்டியல், எம்பிசி பட்டியல், ஓசி பட்டியல், எஸ்சி பட்டியல் எல்லாமே பட்டியல் தான். இந்த பட்டியலில் உள்ள தேவேந்திரன் பறையன் மட்டும் என்னமோ நாட்டில் வந்து அவன் பட்டியல் சாதி மாதிரியும் மித்தவன் பூரா வந்து உயர்ந்த சாதி மாதிரியும் இவன் கட்டமைச்சு வச்சிருக்கிறான். வந்துட்டு 1933 வந்து ஆங்கிலேயர் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்பொழுது இங்கே யார் இந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் இருக்க கள்ளர், மறவர், வன்னியர் இது போன்ற இன்னும் எண்ணற்ற சாதிகள் இருக்கோ இவங்க பூரா வந்து எஸ்சி பட்டியலில் இருந்தாட்கள். அவங்க இன்னைக்கு அவங்க இவன் தலித்துனா அவர்கள் முன்னால் தலித்து, அதை மனசுல வச்சுக்கணும். அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இங்க இருக்கிற யாரெல்லாம் உயர்ந்த சாதி, ஆதிக்க சாதி, நாங்கெல்லாம் வந்து மீசையை மூஞ்சி நிறைய வச்சுட்டு நாங்கெல்லாம் வீரத்துக்கு பேர் ஒண்ணுவன் எவன்லாம் சொல்றானோ அவன் பூரா வந்து எஸ்சி பட்டியல இருந்தவன், முன்னால் தலித்துகள். இவன் பூரா நம்ம காலம் பூரா வந்து இவன் 10,000 ஆண்டுகளா வந்து இந்த பட்டியல இருக்கிற மாதிரியும் நாங்க பிதுக்கப்பட்டோம் வஞ்சிக்கப்பட்டோம் வெக்கம் இல்ல. ஒருத்தனை பழி வாங்குறதுக்கு நீ உடனே ஒடுக்குறான்னா நீ மறுபடியும் அடி, முள்ளுக்கு முள்ளு பல்லுக்கு பல்லு, அதுல மாற்று கருத்துல அதை கூட பண்ணியிருக்கலாம். அவரோட வெக்கம் இல்லாம ஒரு குடிக்கிற தண்ணியில போய் மானங்கட்ட மிருகம் கூட அந்த வேலையை பார்க்காது. சாணத்தை போட்டுட்டு திரும்பி பார்க்காம போய்கிட்டு இருக்கோம். நீ மனுஷன் போட்ட சாணத்தை கையில எடுத்துட்டு குடிக்கிற தண்ணியில போட்டான்னா உன்ன மாதிரி கேவலங்கட்ட பையன் எவன் இருப்பான்? இது ஒரு அரசியல் பொழப்பு. ஏன் இதை வச்சுட்டு மையப்படுத்தி இன்னும் காலம் பூரா நாங்கள் ஒடுக்கப்பட்டோம் புதுக்கப்பட்டோம்னு இவன் ஒரு பக்கம் கோஷம் போடுறது, அவன் பூரா நாங்கள் ஆதிக்கத்தில் இருக்கோம் நாங்கள் உயர்த்தப்பட்டவனா இருக்கோம் அவன் ஒரு பக்கம் கோஷம் போடுறது. இந்த மானங்கட்ட பொழப்பு தேவையா? தமிழர்களுக்கான ஒரு நிலம், தமிழர்களுக்கான ஒரு அரசியல், ஒரு ஆட்சி அதிகாரம், இதை நோக்கி பயணிக்கும் பொழுது இன்னும் இந்த வலைதள அறிவியல் காலத்தில் இந்த நவீன உலகத்துல வந்து இன்னும் வந்து இது போன்ற ஈனத்தனமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எவ்வளவு ஒரு கேவலங்கட்ட பொழப்பு. இதெல்லாம் அன்பிற்குரிய உறவுகள், பட்டியல் வகுப்பில் இப்ப இருக்கிற எஸ்சி பட்டியலில் இருக்க உறவுகள் வந்து இந்த தலித்தியத்தை அடியோட நம்ம உடை தெரிந்து, இந்த பிசி பட்டியலில் இருக்கவனும் உயர்ந்தவனும் இல்லை, எம்பிசி பட்டியலில் இருக்கணும் இங்க யாரும் உயர்ந்தவனும் இல்லை, கழுதை விட்டல முன் விட்ட பின் விட்ட வேற இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான். நீ தலித்துனா அவன் முன்னால் தலித்து. இங்க குடி வாழ்வியல வந்து எவன் உயர்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் எந்த இடத்துல வந்து பதிவு செஞ்சிருக்கு? உன் அரசியல் பொழப்புக்காகவும் உன் வயித்தை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, உன் குடும்பத்தை வளர்க்கணும், நீ மட்டும் சொகுசா வாழணுங்கிறதுக்காக இந்த தலித்திய அரசியலை உள்ள எடுத்து இந்த மானங்கட்ட பொழப்பு பொழைக்கணுமா? இந்த பக்கம் மூஞ்சி நிறைய மீசையை வச்சுக்கிட்டு இவன் சூரப்புலி வீரப்புலின்னு வந்தயம் போனவன்ட்ட காலும் கையும் பிடிச்சி நக்கி ஒரு கூட்டம் இந்த பக்கம் நான் ஆதிக்க சாதி நான் உயர்ந்த சாதின்னு இவன் பீத்திக்கிட்டு இருக்கிறதுக்கும் இந்த மண்ணில் அடுத்த தலைமுறைக்காக என்ன செய்ய போறீங்க?
இன்னைக்கு இருக்க இளைஞர்கள் பூரா பார்த்தீங்கன்னா 50 ரூபா கொடு, 20 ரூபா கொடு, 30 ரூபா கொடுன்னு பிச்சை எடுக்கிறான் சாராய கடைக்கு முன்னாடி. பாவமா இருக்கு, இளைஞர் பூரா நாசமா போயிட்டான். ஒரு 20 ரூபாய் கொடுத்துட்டு போ, 10 ரூபாய் கொடுத்துட்டு போகணும், பிராந்தி கடைக்கு போகணும், ஏதாவது குடிக்கணும், சாராயத்தை குடிக்கணும்னு அழிஞ்சு நாசமா போய்கிட்டு இருக்கு. எஸ்சி பட்டியலில் உள்ள இந்த மக்கள் தன்னை ஆதிக்குடியாகவும் தமிழராகவும் உணராத வரை இது போன்ற தீண்டாமை ஒடுக்குமுறை தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறோம். நான் ஆதி தமிழர், நான் குடி வாழ்வியலில் நான் தாழ்ந்தவன் அல்ல என்று உணரணும். அதைத் தொடர்ந்து ஒரு 70 ஆண்டு காலத்திற்கு முன்பாக கொண்டு வரப்பட்ட இந்த நரகள், இந்த தலித்திய நரகளை தூக்கி எறிந்துவிட்டு தமிழர்களுக்கான அரசியலை கட்டி எழுப்புவதற்கு நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து களமாட வேண்டிய கால சூழலை உருவாக்க வேண்டுமே தவிர, எவனோ ஒருத்தன் சொன்னா எவனோ ஒருத்தனை பழி வாங்கணும், எவனோ ஒருத்தனை உள்ள வைக்கணுங்கிறதுக்காக இந்த மானங்கெட்ட ஈனங்கெட்ட பிக்காளித்தனமான இந்த செயலெல்லாம் அறவே ஒழித்தாக வேண்டும். யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்? இதற்கு முன்பாக பொய் வழக்குகள் போட்டு எவ்வளவு சிக்கல், சமூகத்துக்குள்ள எவ்வளவு முரண்பாடு. இனிவரும் தலைமுறைகளாவது இந்த தலித் அரசியலிருந்து விலகி நின்று தனக்கான அரசியலை வென்றெடுப்பதற்கு இந்த மண்ணில் களம் காண வேண்டும் என்பதை இந்த காணொலி மூலம் பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.